உச்சபட்சமான கோபம் இருக்கும். ஆல்ரெடி எங்க கிருத்திகை இருக்கு, அங்க சூரியன் இருக்கும்போது ரிஷபராசியில் சூரியன் அமையப்பெற்ற ஜாதகருக்கு தாய்மை குணமும் இருக்கும், கொஞ்சம் வீரமும் இருக்கும். அதே போல அதிகார துணியும் இருக்கும், மற்றவர்களை புரிஞ்சுக்கக்கூடிய தன்மையும் இருக்கும், கண்டிப்பும் இருக்கும், அரவணைக்கும் குணமும் இருக்கும். இந்த தாராள பண்போடு சேர்ந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர்களுக்கு அன்பின் பெயரால் ஏமாந்துருவாங்க. எதை பற்றியும் யோசிக்காமல் அந்த வள்ளல் குணத்தை மட்டுமே முன்மாதிரியாக வைத்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நபருடைய அந்த கொடையை, அந்த வள்ளல் தன்மையை, அந்த உதவும் மனப்பான்மையை நீங்க துஷ்பிரயோகம் பண்ணிட்டு ஏமாத்திட்டு அந்த உதவியை இல்லை அந்த காசை நீங்க அனுபவிச்சீங்கன்னா நிச்சயமா அது உங்களுக்கு மிகப்பெரிய சத்ருவாக, உங்கள் உயிரை வதைக்கக்கூடிய ஒரு எதிரியாக மாறிவிடும். வணக்கம். இன்றைய நாள் ரிஷப ராசியில் சூரியன் இருந்தா என்ன மாதிரியான பலன்கள் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படிங்கறத பார்க்க போறோம். இப்ப சூரியன் அப்படிங்கிறது ராஜ கிரகம், முதன்மையான கிரகம். நவ கிரகங்கள்ல முதன்மையானது சூரியன் தான். இப்ப அப்படிப்பட்ட சூரியன் வந்து மேஷத்துல இருந்தா என்ன பலன்கள் அப்படிங்கறத இதுக்கு முந்தின வீடியோல பார்த்திருப்போம். இப்ப மேஷத்துக்கு அடுத்து ரிஷபம். ரிஷபத்துல சூரியன் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகங்கள்ல இருந்தா அந்த ஜாதகர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அவங்க வாழ்க்கையில இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்ப ரிஷபத்தில் சூரியன், அப்போ ரிஷபம்ன்றது காலபுருஷ தத்துவத்துக்கு இரண்டாம் வீடு. ரிஷபத்தின் அதிபதி சுக்கிரன். இப்ப ரிஷபத்துக்குள்ள மூணு நட்சத்திரங்கள் இருக்கு. கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம். கிருத்திகை அப்படிங்கிறது சூரியனோட நட்சத்திரம், ரோஹிணி அப்படிங்கிறது சந்திரனோட நட்சத்திரம், மிருகசீரிடம் அப்படிங்கிறது செவ்வாயோட நட்சத்திரம். குறிப்பா இதுல பாத்தீங்கன்னா ரோஹிணியில சந்திரன் உச்சம் பெறுகிறார். ரிஷபத்தில் சந்திரன் உச்சம் அப்படிங்கிறது ரிஷபத்தோட அமைப்பு. இத்தனை சிறப்பு அம்சங்கள் கொண்ட இந்த ரிஷப ராசியில சூரியன் அப்படிங்கிற அந்த ராஜ கிரகம் சேரும்போது என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ரிஷபத்துல சூரியன் இருக்கும்போது அந்த ஜாதகருக்கு உச்சபட்சமான கோபம் இருக்கும். ஆல்ரெடி எங்க கிருத்திகை இருக்கு, அங்க சூரியன் இருக்கும்போது ரிஷபராசியில் சூரியன் அமையப்பெற்ற ஜாதகருக்கு இயல்பாகவே ஒரு தன்மான உணர்வும் சுய கௌரவமும் கொஞ்சம் கர்வமும், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற எண்ணமும், யாருடைய அட்வைஸும் தேவையில்லை, நான் எல்லாத்தையுமே வந்து நானே தெரிஞ்சுக்குவேன், நானே பட்டு அறிஞ்சுக்குவேன் அப்படிங்கிற அந்த மனப்பான்மையும் இருக்கும். ரெண்டாவது, இவங்களுக்கு கண் சார்ந்த பிரச்சனைகள் நிச்சயமாக வரும். அதாவது கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணாடி போடுறது, கண்ணில் சர்ஜரி, கண்ணில் லென்ஸ் வச்சுக்கிட்டேன் அப்படிங்கிறது, இல்லைன்னா வந்து கண்ணில் தண்ணி வடிகிறது, மைக்ரேன் பிரச்சனைகள், தலைவலி பிரச்சனைகள், சில நேரங்களில் பிளர் ஆகிறது கண்ணு, அப்புறம் கொஞ்சம் சரியாகிறது, அப்பப்போ பார்த்தீங்கன்னா கண்ணு மங்கலா போயிடும், அப்புறம் கொஞ்சம் நல்லா பிரைட்டாக தெரியும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது அந்த ரிஷப ராசியில சூரியன் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அங்கே சூரியன் இருக்கும். அவங்க கிட்ட இந்த கேள்வியெல்லாம் கேட்டிங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. அதே போல் இவங்க கிட்ட ஒரு துரு துரு துருன்னு எப்பவும் வந்து ஓடிக்கிட்டும் ஆடிக்கிட்டும் ஒரு இடத்துல இல்லாமல் எங்கேயாவது மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடியது, எங்கேயாவது ட்ராவல்லே இருப்பாங்க, இல்லை வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் கிச்சனுக்கும் ஹாலுக்கும் நடமாடிக்கிட்டே இருக்கிறது. அவங்களால ஒரு இடத்துல அமைதியாக உட்கார முடியாது. உஷ்ணம் அவங்களுக்குள்ள உஷ்ணம் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த உஷ்ணம் ஜாஸ்தியாக இருக்கும்போது என்னம்னா அதை பட பட படபடன்னு எதை எடுத்தாலும் ஒரு பதற்றம், ஒரு படபடப்பு, அவசர அவசரமாக பேசுறது, அவசர அவசரமாக ஒரு விஷயத்தை செய்யறது, எடுத்தோம் கவுத்தோம்ன்ற விஷயங்களை செய்யறது. அப்போ இந்த மாதிரி நமக்கு ரிஷபத்துல சூரியன் அமையப்பட்டுருச்சு அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க வந்து மெடிடேஷன், தியானம், யோகா, நிதானம், அந்த மூச்சு பயிற்சி, பிராணாயாமம், இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க கடைபிடிக்கும் போது சுக்கிரன் வீட்டில் சூரியன் இருக்கக்கூடிய அமையப்பெற்ற அந்த ஜாதகர்கள் ஓரளவுக்கு நிதானத்தை நீங்கள் கடைபிடிக்க முடியும். இவர்கள்ட்ட தாய்மை குணமும் இருக்கும், கொஞ்சம் வீரமும் இருக்கும், அதே போல அதிகார துணியும் இருக்கும், மற்றவர்களை புரிஞ்சுக்கக்கூடிய தன்மையும் இருக்கும், கண்டிப்பும் இருக்கும், அரவணைக்கும் குணமும் இருக்கும். எக்ஸாம் படிக்கும்போது அந்த குழந்தைய வந்து பயங்கர ஸ்ட்ரிக்டா நீ வேற எங்கேயும் விளையாட போகக்கூடாது, உட்காந்து படி படி படின்னு சொல்லுவாங்க. ஒரு வேளை அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு படிச்சும் அந்த குழந்தை வந்து சரியா பெர்ஃபார்ம் பண்ண முடியல, மார்க் கம்மியா வந்துருச்சுனாலும் அந்த நேரத்துல இந்த சந்திரன் உச்சம் பெற்ற அந்த ரிஷபராசினருக்கு சூரியன் என்னதான் அவங்களுடைய ராசியில வந்து அமர்ந்திருந்தாலும், அந்த ரிஷபத்துல அமர்ந்திருந்தாலும் அந்த இடத்துல கோபம் மறந்து, கண்டிப்பு மறந்து, தாய்மை உணர்வு மேலோங்கி ஆணாகவே இருந்தாலும் அந்த குழந்தைய பரவாயில்ல அடுத்த எக்ஸாமில் பார்த்துக்கலாம், இன்னும் கொஞ்சம் நீ வந்து சின்சியராக உழைச்சிருந்தா அதை வந்து ஈஸியாக வந்து நீ கோத்ரூ பண்ணியிருக்கலாம் அப்படின்னு ஆறுதல் சொல்லி அரவணைச்சு அந்த குழந்தைய வந்து அடுத்த லெவலுக்கு நிதானமாக கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த பக்குவமும் இவங்கள்ட்ட இருக்கும். ரெண்டாவது, இவங்ககிட்ட இந்த இரத்த கொதிப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய அபாயம் உண்டு. எப்போ? ரிஷபத்தில் சூரியன் இருக்கும்போது. அப்போ ரிஷபத்தில் சூரியன் அமையப்பட்டவர்கள் அடிக்கடி சுய பரிசோதனை, உடல் பரிசோதனை, ஃபுல் பாடி செக்கப் பண்ணிக்கணுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்ப ரிஷபத்துல சூரியன் இருக்கும்போது அந்த நட்சத்திரத்துக்கு உட்பட்ட அத்தனை நட்சத்திரங்களோடும் இந்த சூரியன் வந்து இணக்கமாக செயல்படுவார். அப்ப செயல்படும் போது இவங்களுடைய தாயார், இவங்க இந்த ரிஷபராசியில் சூரியன் அமையப்பட்ட ஜாதகர்களுடைய தாயார் பார்த்தீங்கன்னா ஒரு வலிமையான ஆளுமை குணம் மிக்க ஒரு நபராக மாறிவிடுகிறார்கள். இயல்பாவே அந்த மாதிரி ஒரு தாயாருக்குத்தான் இந்த ரிஷபத்தில் சூரியன் அமையப்பட்ட குழந்தைகள் பிறக்கிறாங்கன்றது விதி. நீங்க ரிஷபத்துல சூரியன் அமையப்பட்ட ஜாதகர்களுடைய தாயாரை பத்தி கேளுங்க. சார், எங்க அம்மா வந்து ஊரே எதிர்த்து நிற்பாங்க சார், கடுமையான உழைப்பாளி, கடுமையான ஆன்மீகவாதி, ரொம்ப கண்டிப்பா தான் நான் வளர்த்தாங்க, எனக்கு வந்து ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தது அவங்க தான், நான் தப்பு செஞ்சா அடி பின்னி எடுத்துருவாங்க, எங்க அம்மா போல முடியாது, எங்க அம்மா குடும்பத்தை காத்து நின்ன குலசாமி சார் அப்படின்னு அம்மாவை பத்தி பேசி அழுதுருவாங்க. அந்த ரிஷபத்தில் சூரியன் அமையப்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய அண்ணன் தம்பி, உற்றார் உறவினர், பங்காளி அங்காளிகளுக்கு வாரி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. அப்படியே அரவணைக்கிறது, அண்ணன் தம்பிகளை அரவணைக்கிறது, அக்கா தங்கச்சி அரவணைக்கிறது எல்லாமே ரிஷபத்தில் சூரியன். நீங்கள் அப்படியே பரிசோதிச்சு பாருங்க, உங்கள் ஜாதகத்தில் ஒருவேளை ரிஷபராசியில சூரியன் இருந்தா இப்போ நான் சொல்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பொருந்தி போகும். அண்ணன் தம்பிக்கு எதனாலும் பரவாயில்ல நீங்க எடுத்துக்கங்க அப்படின்னு விடுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜோதிடர், அவருடைய ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில சூரியன் இருக்கும். எல்லாமே வந்து வாழ்க்கையில நம்ம பார்த்து பார்த்து தான் இந்த விதிகள் எல்லாம் வந்து மிக துல்லியமா நம்ம எடுக்க முடியும். ஒரு சக ஜோதிடர் அவருடைய ஜாதகத்துல ரிஷபத்துல சூரியன் இருக்கு. இப்ப அவங்களுடைய அண்ணன் தம்பிக்கு நடுவில் ஒரு பாகப்பிரிவினை நடக்கும்போது இவர் தான் அந்த இடத்துல வந்து அண்ணனாக, மூத்த அண்ணனாக இருந்து மிச்ச தம்பி தங்கச்சிகளுக்கெல்லாம் வந்து அவர் பாகப்பிரிவினை பண்றாரு. அப்ப எல்லாருக்குமே தன்னுடைய பாகத்துல ஒரு பகுதியை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. உனக்கு இவ்வளவுனா என்னிலிருந்து கொஞ்சம் உனக்கு தர்றேன் அப்படின்னு.
அப்ப என்னோடத அவங்களுக்கும் கொடுத்து தன்னுடைய கிடைக்க வேண்டிய அந்த பங்கு தொகையை கம்மி பண்ணிக்கிட்டே இருந்தார். நான் கேட்டேன், இப்படி பண்ணினீங்கன்னா உங்களுடைய பங்கு வந்து கம்மியாகுமே அப்படின்னா, பரவாயில்ல தம்பி தங்கச்சிங்க தானே, நான் வந்து அவங்களுக்கு பிரித்து தர்றதும் அதை அவங்க ஏற்றுக்கக்கூடிய மனப்பான்மையில் அவங்க இருக்காங்கல்ல, எனக்கு அண்ணன் அப்படிங்கிற அந்த கௌரவத்தை கொடுத்துட்டாங்கல்ல, எனக்கு அதுவே பெரிய சொத்து தான். என்னைக்கு இருந்தாலும் வரலாற்றில் நான் பிரித்து கொடுத்து இந்த பசங்கள்லாம் எடுத்துக்கிட்டு தான் இருக்க போகுது. இன்னைக்கு எல்லாரும் எனக்கு இணையா தோளுக்கு மேல வளர்ந்துட்டாலும் எல்லாரும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு வித்தியாசம் தான். பார்த்தா எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க, ஒரே ஏஜ், எல்லாருக்கும் நரைச்சிருக்க முடியும், எல்லாருக்குமே பேரம்பேத்திலாம் இருக்கிறாங்க சில தம்பி தங்கச்சிகளுக்கு. ஆனாலும் நீ என்ன எங்களுக்கு பிரிச்சு கொடுக்குறதுன்னு கேட்காம இத்தனை வயதிலும் எனக்கு தர வேண்டிய மரியாதையை கொடுத்துட்டு நான் பிரிச்சு கொடுக்கறத வாங்கிக்கிறாங்கல்ல, அந்த மாண்புக்காக நான் பெரிய மனுஷன் என்ன பண்றேன், என்னுடைய பங்கு எனக்கு வர வேண்டிய பங்குல இருந்து ஒரு சிறு சிறு பகுதிகளை அவங்களுக்கு சேர்த்து ஒரு கொசுறு மாதிரி சேர்த்து தான் நான் தர்றேன், அது எனக்கு சந்தோஷம் அப்படின்னாரு. ஸோ இந்த அளவுக்கு ஒரு பரந்த மனப்பான்மை உண்டு. ஆனால் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்துட்டீங்கன்னா அந்த இடத்துல இவங்க வந்து பெரிய மனுஷனா நடந்துக்குவாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க ஜாதகத்தில் ரிஷபத்தில் சூரியன் இருந்தால் அவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு தாராள பண்புகள் கண்டிப்பாக இருக்கும். இந்த தாராள பண்போடு சேர்ந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர்களுக்கு அன்பின் பெயரால் ஏமாந்துருவாங்க. எப்படின்னா, கொஞ்சம் புகழ்ச்சிக்கு விரும்புவாங்க. அந்த புகழ்ச்சி யாராவது பண்ணிட்டாங்கன்னா அவங்க யாரு என்ன நமக்கு ஏன் புகழ்றாங்கன்னு அவங்கள சிந்திக்க முடியாது. புகழ்றாங்க அப்ப நம்ம அவங்களுக்கு அள்ளி கொடுத்துடணும், இப்படி ஒரு மனநிலை இருப்பாங்க. இதனால் சில நேரங்கள் சில நேரங்களில் ஏமாறக்கூடிய சூழலும் ஏற்படும். ஆனா அதை பத்தி இங்க கவலைப்பட மாட்டாங்க. சரி ஓகே, நம்ம பணத்தை சாப்பிட்டா என்ன பிரச்சனை இல்லை, பரவாயில்ல, நம்ம அதுக்காக நம்ம குணத்தை மாத்திக்க முடியாது, எப்படி இருந்தாலும் நான் தானே கொடுத்தேன், கொடுத்தது கொடுத்ததாவே இருக்கட்டும், திருப்பி போய் கேட்க வேண்டாம், இனிமே அவன்கிட்ட பழக்க வழக்கம் வேணா வச்சுக்க வேணாம், ஆனா நம்ம வந்து நம்ம போய் அவன்கிட்ட நிக்கல, நம்ம தான் அவனுக்கு கொடுத்தோம் அப்படின்னு தனக்கு தானே வந்து சமாதானம் சொல்லிக்கிட்டு மீண்டும் இதே பாணியில தான் பயணிப்பாங்க. ஏன்னா அந்த ரிஷபத்தில் இருக்க சூரியன், அவங்க சூரியன் வந்து அவங்களை தாழ்ந்து போகவோ ரொம்ப கீழ்த்தனமா யோசிக்கவோ இல்லை போய் வாக்குவாதம் வம்பு தெருவில் சண்டை போடவோ அனுமதிக்காது. ஒரு நஷ்டமே அடைந்தாலும் அந்த நஷ்டத்தை பரவாயில்ல இது போனது போகட்டும் அப்படின்னு மீண்டும் பழையபடியே அதே தாராள பண்போடு நிற்கக்கூடிய அந்த உணர்வை தரக்கூடியது இந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடிய சூரியன் தான். அப்ப மேன்மையான பண்பையும் உயர்ந்த எண்ணத்தையும் இந்த ரிஷபத்தில் சூரியன் அமையப்பெற்றவர்களுக்கு இந்த கிரகம் கொடுக்கிறது என்றால் அது மிக இல்லை. அப்ப இந்த ரிஷபத்துல சூரியன் அமையப்பட்டவர்கள்ட்ட ஒரு உச்சபட்ச இரக்க குணமும் ஈகை பண்பும் வள்ளல் குணமும் உடனே சட்டுன்னு கண் கலங்கி நீ கவலைப்படாத நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த அளவுக்கு ஒரு ஈகை பண்பு உள்ளவங்களுடைய அந்த அந்த வள்ளல் குணத்தையோ அந்த இரக்க குணத்தையோ நீங்க உங்களுக்கு சுயநலமா பயன்படுத்தி அவங்களை ஏமாற்றி அதை நீங்க அனுபவிச்சிடக்கூடாது. எப்போ ஒரு மனுஷன் இரக்கப்பட்டு உங்களை நம்பி ஒரு விஷயத்தை செய்யறானோ அவனை ஏமாத்திட்டீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு சத்ருவாக மாறிவிடும். ஒருத்தன் வந்து நம்மளை பார்த்து நமக்காக உதவிக்கு முன் வர்றான் அப்படின்னா அதுல ஒரு நேர்மை இருக்கணும். உண்மையிலே உங்களுக்கு உதவி தேவைப்பட்டு அதை இந்த ரிஷப ராசியில் சூரியன் அமையப்பெற்ற ஒருத்தன், இதெல்லாம் நம்ம தேடி போய் உங்க உங்க ரிஷப ராசியில சூரியன் இருக்கா அப்ப எனக்கு இந்த உதவி செய்யுங்களா கேட்க முடியாது. நீங்க இயல்பா போய் கேட்கும் போது ஒருவேளை அவருடைய ஜாதகத்துல ரிஷபத்துல சூரியன் இருந்தா நீங்க கேட்கும் போது உண்மையிலே ஜெனுவினா நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பாக தன்னிடம் இருக்கும் அத்தனையும் அள்ளி கொடுக்கக்கூடிய உயர்ந்த பண்பு இந்த ரிஷபத்தில் சூரியன் அமையப்பட்டவர்களுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு நீங்க யாரு என்னன்னு பேக்ரவுண்ட் செக் பண்ணாம இப்ப என் கண்ணு முன்னாடி நீ கஷ்டப்படுற, என்கிட்ட உதவின்னு வந்து கேட்ட, அப்போ உனக்கு செய்கிறது தானே கரெக்டு அப்படின்னு எதை பற்றியும் யோசிக்காமல் அந்த வள்ளல் குணத்தை மட்டுமே முன்மாதிரியாக வைத்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நபருடைய அந்த கொடையை, அந்த வள்ளல் தன்மையை, அந்த உதவும் மனப்பான்மையை நீங்க துஷ்பிரயோகம் பண்ணிட்டு ஏமாத்திட்டு அந்த உதவியை இல்லை அந்த காசை நீங்க அனுபவிச்சீங்கன்னா நிச்சயமா அது உங்களுக்கு மிகப்பெரிய சத்ருவாக, உங்கள் உயிரை வதைக்கக்கூடிய ஒரு எதிரியாக மாறிவிடும். அப்ப என்றைக்குமே ஒரு உதவும் மனிதனை ஏமாற்றி பிழைக்க நினைக்காதீர்கள். இவர்கள் ரிஷபத்தில் சூரியன் அமையப்பெற்றவர்கள். இவங்க வணங்க வேண்டியது திருவாரூர் மாவட்டம் திருமியச்சூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய லலிதாம்பிகை கோயில். ஒரு ஞாயிற்றுக்கிழமையிலேயோ இல்லை வெள்ளிக்கிழமையிலையோ போய் வழிபட்டு வர நிச்சயமா மிகப்பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். நெய் தீபம் போட்டு வந்து அந்த அம்பாளுக்கு போய் இவங்க சாமி கும்பிட்டு வந்துட்டாங்கன்னா இந்த குறிப்பிட்ட நாளில் இவங்களுக்கு நிச்சயமா மிகச்சிறந்த வெற்றிகள் கண்கூடாக கிடைக்கும். நன்றி.